ஓம் ஞான முத்தீஸ்வர சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் மறுவாக்கு ஜோதிடர் செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து பாருங்க, பன்னிரெண்டு ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் வந்து சில பேர் வந்து தொழிலை கொடி கட்டி பறப்பாங்க. காசு பணம் பொன் பொருளாதாரம் சம்பாதிச்சே இருப்பாங்க. திருமணம் ஆனதுக்கப்புறம் வந்து பாருங்க, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தொழில் வந்து அப்படியே லாஸ் ஆகி ஜீரோவில் வந்துருவாங்க. அப்போ சொல்லுவாங்க, மனைவி வந்த நேரம் சரியில்லை, அப்படி சரியில்லை, இப்படி சரியில்லைம்பாங்க. அதெல்லாம் ஒரு காரணம் கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்க. திருமணம் ஆகிறதுக்கு முன்னால் உங்களுக்கு உங்களுடைய குலதெய்வம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும், அதிர்ஷ்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த அப்படி மகனை நீ சாப்பிட்றான் சாப்பிட்றா, உனக்கு இல்லாத காசு பணம் பொன் பொருளாதாரம் எல்லாம் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து பாருங்க, நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து நல்லா யோசிச்சுக்கணும். முதல்ல வந்து நம்மளுடைய கலாச்சாரம் என்ன அப்படின்னா, ஆண் பாதி பெண் பாதி, இதான் உலகம். சிவனும் பார்வதியும் கலந்ததுதாங்க உலகம். அப்போ நீங்கள் சிவனாக இருக்கிறீங்க, பார்வதியோட கலக்கும் போது பார்வதியாக நீங்கள் வந்து மாறும் பொழுது, நீங்கள் சிவனாக இருந்து பார்வதியை உங்களோட உங்களை சரிபாதியாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் போது என்ன ஆகுன்னா, உங்கள் மனைவி வழியில் உள்ள அனைத்து விஷயத்தையும் கடைபிடிக்க வேண்டும். சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் வந்து முதல்ல வந்து நீங்கள் தனிச்சு இருக்கும்போது உங்களுக்கு ஐந்தாம் இடம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கிற கிரகங்கள் உங்களுக்கு வேலை செய்யும். ஏன்னா அது குலதெய்வத்துக்கு உண்டான அமைப்பு, அது அதிர்ஷ்டமாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அந்த ஐந்தில் இருக்கிற கிரகம் வந்து பாருங்க, நேரே பதினோராம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும். அப்போ லாபத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த மகனுக்கு தனிச்சு இருக்கிறான், இந்த மகனுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கணும்னு கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்போ வந்து நீங்கள் இன்னொருத்தரை வந்து கைப்பிடிக்கிறீங்க, மனைவி அல்லது கணவரை நீங்கள் கைப்பிடிக்கிறீங்களோ, அந்த நேரத்தில் இருந்து உங்களுக்கு ஏழாம் இடம் வேலை செய்யும். அந்த ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் வந்து லாபஸ்தானம். ஏழாம் இடத்துக்கு ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் லாபஸ்தானம். அது வந்து பார்த்தீங்கன்னா உங்க குலதெய்வத்துக்கு குலதெய்வம் பார்க்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்தானம். அப்போது அது பதினோராம் இடம் உங்களுக்கு வேலை செய்யணும் அப்படின்னாச்சுன்னா, நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கணவர் அல்லது மனைவி உங்களுடைய வம்சத்தில் உள்ள குலதெய்வம் கோயிலுக்கு நீங்கள் எப்படி போய் சாமி கும்பிட்டு வந்துகிட்டு இருக்கீங்களோ, அதே மாதிரி நீங்கள் வந்து உங்கள் லைஃப் பார்ட்னர் உங்களுடைய லைஃப் பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய மனைவி வழியில் அல்லது கணவன் வழியில் உள்ள குலதெய்வம் கோயிலுக்கும் நீங்கள் போயிட்டு வர வேண்டும். அப்படி போனால் மட்டும்தான் திருமணத்துக்கு முன்னால் இருக்கிற உங்களுடைய வருமானம் பொருளாதாரம் திருமணத்துக்கு பின் அப்படியே கண்டினியூவாக வருமே தவிர, அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக ஒரு சூழலில் வந்து மிகப்பெரிய ஜீரோவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா உங்கள் லாபஸ்தானம் வேலை செய்யாது. உங்களுக்கு வந்து நீங்கள் கல்யாணம் முடியாமல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, அந்த ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்ட அந்த கிரகம் வந்து பதினொன்றாம் பதினோராம் இடத்தை பார்க்கும்போது அந்த பதினொன்றாம் இடம் வேலை செய்யும். அப்போ வந்து உங்களுக்கு லாபஸ்தானம் வேலை செஞ்சுட்டு இருக்கும். திருமணம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இன்னொருத்தர் இன்னொருத்தரோட நீங்கள் வந்து கலந்து நீங்கள் வந்து ஒரு குடும்பமாக மாறும் பொழுது அங்கே வந்து உங்களுடைய பிஸ்னஸ் லைஃப் பார்ட்னர் சொல்லக்கூடிய அவங்க அவங்களுடைய அவங்களுக்கு ஐந்தாம் இடமா வருது பார்த்தீங்களா, அந்த குலதெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யும் போது தான் உங்கள் குலதெய்வம் அந்த குலதெய்வம் ரெண்டாக பேசும்போது மட்டும்தான் உங்களுக்கு வந்து அஞ்சு பதினொன்று வேலை செஞ்சு லாபங்கள் கொட்டுமே தவிர, அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் என்னன்னு கேட்டிங்கன்னா நஷ்டங்களை சந்திக்க நேரிடும். சொல்லும்போது கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கும் போது உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கும், இது லாஜிக்காக வருமானு. அடியேன் இப்பொழுது சமீபத்தில் உணர்ந்த விஷயம் இது. ஏன் திருமணத்துக்கு முன்னால் வந்து ஒருத்தர் நல்லா இருக்கிறாங்க, திருமணத்துக்கு பின்னால் வந்து ஏன் அவங்க அவங்க வாழ்க்கை வந்து சரிஞ்சு போகுது அப்படிங்கிறத யோசிக்கும் போது எனக்கு கிடைச்ச விஷயங்கள், என் தாய் முத்தாரம்மன் எனக்குள் இருந்து உணர்த்திய விஷயங்கள் நான் தெளிவாக சொல்கிறேன் உங்களுக்கு.
அப்போது அஞ்சாம் இடம் உங்களுக்கு வேலை செய்யும் போது எப்படி வந்து நீங்களும் கணவன் மனைவியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து பேசுகிறீங்களோ, இதே போல உங்கள் ஸ்தானத்துக்கு ஐந்தாம் இடமும் உங்கள் மனைவி ஸ்தானத்துக்கு ஐந்தாம் இடம் கனெக்ட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கு அது ஐந்தாம் இடம், சரிங்களா? உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம். உங்களுடைய ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த குலதெய்வம் வந்து உங்கள் மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்புக்கு லாபஸ்தானம். இரண்டு லாபஸ்தானாதிபதிகளும், அதாவது உங்களுடைய குலதெய்வமும் அவங்க குலதெய்வமும் உங்களுக்கும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க உங்களுக்கும் மனைவிக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டு பேருக்கும் லாபஸ்தானமாக வருவாங்க. அப்போ அவங்க இருவருமே வந்து சந்திக்கும் பொழுது உங்களுக்கு வந்து லாபங்கள் குறையாது. திருமணம் முடிஞ்ச உடனே குழந்தை, நிறைய பேர் பார்க்குறீங்களா, திருமணம் முடியலை, திருமணம் முடிஞ்சாச்சு, குழந்தை பாக்கியமே இல்லாமாங்க. இவங்க என்ன பண்ணாங்க, கல்யாணம் முடிஞ்சு வந்துடுவாங்க. வந்த பிறகு கணவர் வீட்டு வழியிலேயே தான் வழிபாடு செஞ்சுட்டே இருப்பாங்க. தன் தாய் வீட்டு வழியில் அதுக்கு முன்னால் ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக சாமி கும்பிட்டுருப்பீங்கல்ல, அம்மா கும்பிட்டுருப்பாங்க, அப்பா கும்பிட்டுருப்பாங்க, அந்த டீனில் நீங்கள் பிறந்து வளர்ந்துருப்பீங்க. அதே வம்சத்தில் வந்து திருமணம் ஒன்று முடிஞ்சு வந்து நீங்கள் விலகி வந்ததுக்கப்புறம் அந்த உங்கள் அம்மா வழியில் உள்ள அந்த குலதெய்வம் சம்மந்தப்பட்ட கோவிலை நீங்கள் மறந்து நீங்கள் இப்போ புதுசாக வந்த உறவு, அதாவது காலத்துக்கு நம்ம கைப்பிடிச்ச உறவை நம்ம கைப்பிடிச்சு இங்கே மட்டும் நம்ம வழிபாடு செய்யும் என்ன ஆகும்னா அங்கேயே அந்த தெய்வம் எரிச்சல் அடையும். ஏண்டா நேற்று வர நீ என்னை வந்து கும்பிட்டுட்டு இருந்த படிப்புக்கு உதவு, நீ வந்து உன்னை பிறக்க உன்னை பிறக்கிறதுக்காக வந்து உன் தாய் என்கிட்ட வந்து கேட்டா கே கேட்டால் அதை வந்து நான் கொடுத்தேன், குழந்தையாக கொடுத்தேன், நானே குழந்தையாக பிறந்திருக்கிறேன், உனக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லி ஏன்டா கேட்பா, நான் சரி பண்ணி கொடுத்துருக்கிறேன், படிப்புக்கு கேட்பா, கல்விக்கு எல்லா விஷயத்துக்கும் ஏன்டா கேட்டு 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 கொடுத்து உன்னை இருபத்தஞ்சு வயசுல நான் வளர்த்து விட்டுருக்கிறேன். நீ என்னன்னா கல்யாணம் முடிஞ்சு வந்து போன உடனே உனக்கு சுகம் கிடைச்ச உடனே அங்கே போயிட்டால அப்போ நான் என் பைத்தியக்கார பயலான்னு சொல்லி அந்த தெய்வங்கள் எரிச்சல் அடையும் பொழுது அங்கே உங்களுடைய உங்கள் உங்கள் கணவருடைய லாபஸ்தானம் அடிவாங்கும், உங்களுடைய ஐந்தாம் இடம் அதிர்ஷ்டம் அடிவாங்கும். அப்போ நீங்க நீங்க இருவரும் பேசிக்கிற மாதிரி அந்த உங்களுடைய கணவர் வழியில் உள்ள ஐந்தாம் இடமும் மனைவி உள்ள ஐந்தாம் இடமும் பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் லாபஸ்தானமாக வருது பார்த்தீங்களா. அந்த இருவருமே பார்த்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது என்ன ஆகும்னா, அப்போ சரி இந்த ஜாதகர் என்ன கொடுக்கலான்னு இருக்கீங்கன்னா, இவ்வளோ நாள் என் என் பையனுக்கு நிறையா கொடுத்து சரி செழிப்பாக வச்சேனப்பா, நான் என் பொண்ணுக்கு நிறையா கொடுத்து செழிப்பாக வச்சு நல்லா கரெக்டாக கரெக்டாக வச்சுக்கணப்பா, சரி ரைட்டு. அப்போ இருவருமே சேர்ந்து இருவருக்கும் கொடுக்க வேண்டிய விஷயத்தை கொடுப்போம் அப்படின்னு அவங்க கொடுக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து மடி நிறையா குழந்தைகள், பாக்கெட் நிறையா பணங்கள், செல்வ செழிப்புகள், அதிர்ஷ்டங்கள், கௌரவங்கள். ஏன்னா ஐந்தாம் இடம் கௌரவம் இல்லை, உங்க நல்லா பாருங்க, ஐந்தாம் இடங்கிறது கௌரவஸ்தானம். அப்போ உங்களுடைய கௌரவம் வந்து பிஸ்னஸ் பா லைஃப் பார்ட்னர் வந்ததுக்கப்புறம் வந்து கௌரவம் உங்கள் கௌரவம் போகாமல் இருக்கணும்னா அவங்களுடைய கௌரவஸ்தானம் சம்மந்தப்பட்ட அமைப்பில் உள்ள அந்த கிரகம் வேலை செய்யணும். அந்த ஸ்தானம் சம்மந்தப்பட்ட அந்த தெய்வங்கள் ஒன்றுக்கு ஒன்று பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு ஒரு குலதெய்வம் கோயில சாமி கும்பிட போகிறீங்க, உங்கள் குலதெய்வம் கோயில் சாமி கும்பிட்றீங்க, கரெக்டாக ரெகுலராக பண்ணுறீங்க. அப்படியே நீங்கள் வந்து மனைவி கணவர் இவங்க அவங்கவுங்க அவங்கவுங்க சம்மந்தப்பட்ட அமைப்பில் பிறப்பிலிருந்து எதை வழிபாடு செஞ்சோமோ அதையும் நீங்கள் திருமணங்கிற பந்தம் வந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் தொடர்ச்சியாக செஞ்சால் மட்டும்தாங்க உங்களுக்கு வந்து மன வாழ்க்கையிலும் பிரச்சனை இருக்காது, குடும்பத்தில் வந்து குழந்தை பாக்கியம் தடை இருக்காது. அதே சமயத்தில் உங்களுடைய அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கௌரவம் உங்களுக்கு வந்து ஒரு நாளும் குறையாமல் இருக்கும்.
அடியேன் உணர்ந்த விஷயங்கள். இப்போ சமீபத்தில் என்ன பேசலாம்னு யோசிக்கும் போது கிடைச்ச விஷயம், குலதெய்வத்தை பற்றி நாலு வீடியோ பேசிகிட்டு இருக்கிறேன். டக்குன்னு யோசிக்கும் போது இந்த விஷயம் எனக்கு என் தாய் எனக்கு முத்தாரம்மன் எனக்குள்ள இருந்து கொடுக்குறா, இந்த விஷயத்தை சொல்கிறா மகனே அப்படின்ட்டு அப்படியே உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன், சுட சுட எடுத்து கொடுக்குறேன். ஏன்னா உங்களுடைய ஸ்தானத்துக்கு அது ஐந்தாம் இடம், மனைவி ஸ்தானத்துக்கு உங்கள் ஐந்தாம் இடம் வந்து லாபஸ்தானமாக வரும். உங்கள் மனைவியோட குலதெய்வம் உங்களுடைய ஸ்தானத்துக்கு லாபஸ்தானமாக வரும். அந்த இரண்டு லாபங்கள் ஒன்று சேரும், ஒரு லாபம் ஒன்று சேர்ந்தாலே சிறப்பு. இரண்டு லாபம் ஒன்று சேரும்போது என்ன ஆகுன்னா அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வருமானம், பொருளாதாரம், குழந்தை பாக்கியம், செல்வ செழிப்பு, கௌரவம், கௌரவத்தில் ஒரு நாளும் குறையில்லாத வாழ்க்கை, உங்களுக்கு வந்து தேக ஆரோக்கியம் சிறப்பு, அதிர்ஷ்டம் எல்லாமே. ஏன்னா ஐந்தாம் இடம் வேலை செஞ்சுட்டு அப்படின்னாலே நீங்கள் அதிர்ஷ்டக்காராக நீங்கள் இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதிர்ஷ்டக்காரமாக இருக்கணுமா? உங்களுடைய கணவர் மற்றும் மனைவி வழியில் இருவரும் வழி இருவரும் வழிபாடு செஞ்ச விஷயங்களை வந்து நீங்கள் இருவருமே ஒரு சேர சேர்ந்து வழிபாடு செய்யுங்க, மிகப்பெரிய யோகம். குழந்தை பிறந்துட்டு குழந்தையும் கூப்பிட்டு போங்க. எல்லாம் செஞ்சிட்டு இருக்கிறோம், இன்னும் ஏதாவது செய்யலாமான்னு எனக்கு தோணுதப்பா, ஏதோ ஒன்று சொல்லப்பான்னு கேட்குறீங்க. என்னாச்சுன்னா மறக்காம வந்து குழந்தை பிறந்த உடனே குழந்தை கையில கூட்டு போய் உங்கள் குலதெய்வம் கோயில்லையும் ஒரு மரக்கன்று நட்டுவாங்க. அப்படியே போய் உங்கள் இஷ்ட உங்கள் மனைவி வழியில் உள்ள குழந்தை குலதெய்வம் கோயில் இருக்குல்ல, அங்கேயும் போய் ஒரு மரக்கன்று நடுங்க. ஏன்னா மரம் அப்படிங்கிறது குரு, குருனா குழந்தை. அப்போ உங்கள் குழந்தை அந்த மரம் வளர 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 என்னாச்சுன்னா அந்த மரம் வளர வளர உங்கள் குடும்பம், உங்கள் வம்சம், உங்கள் குழந்தை மிகப்பெரிய யோகத்தை நோக்கி நகரும். குலதெய்வம் அனுக்கிரகத்தை நீங்கள் இப்படியும் அடையலாம். அடியேன் இப்பொழுது சமயத்தில் உணர்ந்த விஷயங்கள். எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மன் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.